எங்களுடைய கோயில்கள் சில கோவில்கள்ல ஷீரடி சாய்பாபாவுடைய திருமேனியை பிரதிஷ்டை பண்ணிட்டேன். அப்பா வந்தது வழக்கம் போல கமெண்ட்ல கம்பு சுத்துறவங்களாம் வந்துட்டாங்க. ஏய், ஷீரடி சாய்பாபா நான்வெஜ் சாப்பிட்டாரு. எங்க கைலாசங்கள் எல்லோரும் முழுமையான சைவம். நானும் முழுமையான சைவ உணவைத்தான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். சைவ உணவு மட்டும்தான் சாப்பிடுறேன், வாழறேன். அது மட்டும் இல்லாம நான் வெஜிடேரியன் மட்டும் இல்லாம பிரசாதேரியன். சைவ உணவிலேயே கூட பெருமானுக்கு நிவேத்தியமாக படைத்த அந்த பிரசாதத்தை மட்டும்தான் சாப்பிடுறவன். ரொம்ப ஸ்ட்ராங்கா சைவத்தை ப்ரமோட் பண்றவன், வாழறவங்க ப்ரமோட் பண்றவங்க நாங்க, கரெக்ட். ஆனா அதுக்காக நான்வெஜ் சாப்பிட்டாருன்ற ஒரே காரணத்துக்காக ஒருவருடைய ஞான மலர்ச்சியை மறுத்து விடுவதோ, அவர் அப்பாலும் அடிசார்ந்தார் அப்படிங்கிற தகுதியை அவருக்கு இல்லைன்னு சொல்றதுக்காகவும் முழுக்க முழுக்க தவறு. இப்ப கண்ணப்பர் என்ன சொல்லுவீங்க? எல்லா மரபுகளும் இந்த தொகையடியார்கள் அவங்கள விருத்தி பண்றதுக்கு உங்களுடைய டைம், ட்ரெஷர், டேலண்ட்டை ஸ்பெண்ட் பண்ணுங்க. அப்ப மட்டும்தான் இந்த ஈகோ சிஸ்டத்தை, சனாதன ஹிந்து சிவிலைசேஷனை உயிரோட வைக்க முடியும், மறுமலர்ச்சி அடைய செய்ய முடியும்.